தலைக்கவசம் அணிவதன் அவசியம் குறித்து தஞ்சாவூரில் காவல்துறை மற்றும் தனியார் அறக்கட்டளை இணைந்து விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. தலைக்கவசம் அணிந்து இருசக்கர வாகனங்களில் வந்த வாகன ஓட்டிகளுக்கு நடிகர் சிவகார்த்திகேயன் நடிப்பில் வெளிவர உள்ள பராசக்தி திரைப்படத்திற்கான டிக்கெட் வழங்கப்பட்டது. இது குறித்த விவரங்களோடு இணைகிறார் எம்முடைய செய்தியாளர் ராஜ்குமார். ராஜ்குமார், விவரங்களை வழங்கலாம்.
வணக்கம் வாசினி. அதாவது ஹெல்மெட் போட்டு இருசக்கர வாகனம் ஓட்டி வந்த வாகன ஓட்டிகளுக்கு விலை இல்லாமல் 2 லிட்டர் பெட்ரோல், ஒருவருக்கு 3 டிக்கெட் வீதம் 50 பேருக்கு சிவகார்த்திகேயன் நடிப்பில் திரைக்கு வர உள்ள பராசக்தி திரைப்படத்திற்கான டிக்கெட் கொடுத்து ஹெல்மெட் அணிபவர்களுக்கு மோட்டிவேட் செய்து அதிர்ச்சி தந்த விழிப்புணர்வு நிகழ்ச்சியானது தஞ்சையில் நடைபெற்றது. தஞ்சையில் மாநகர காவல்துறை தனியார் அறக்கட்டளை நிறுவனத்தோடு இணைந்து பல பரிசுகளும் வழங்கி தொடர்ந்து ஹெல்மெட் விழிப்புணர்வு நிகழ்ச்சியாக நடத்தி வருகிறது. இதன் காரணமாக 70% பேர் ஹெல்மெட் தஞ்சையில் அணிய துவங்கியுள்ளனர். 100% உயர்த்த மாநகர காவல்துறை நடவடிக்கையானது எடுத்து வரும் நிலையில் தனியார் தொண்டு நிறுவனம் தஞ்சை ஆற்றுப்பாலம் ரவுண்டானா பகுதியில் ஹெல்மெட் அணிந்து வந்த இருசக்கர வாகன ஓட்டிகளை நிறுத்தி சிவகார்த்திகேயன் நடித்து திரைக்கு வர உள்ள பராசக்தி திரைப்படத்திற்கான டோக்கன்களை வழங்கினார்கள். அதிர்ச்சியில் இருந்த அவர்கள் மீள்வதற்குள் விலையில்லாமல் 2 லிட்டர் பெட்ரோலும் போட்டு அனுப்பி வைத்தனர். ஒவ்வொருக்கும் தலா 3 டிக்கெட் வீதம் 50 பேருக்கானது தற்போது வழங்கப்பட்டது. இது ஹெல்மெட் அணிந்து வருபவர்களுக்கு பெரும் அதிர்ச்சியாக இருந்தது. இதனை பார்த்து தொடர்ந்து அனைவரும் ஹெல்மெட் அணிய வேண்டும் என முக்கிய நோக்கத்துடன் இந்த நிகழ்ச்சியானது நடைபெற்று வருகிறது. ஆசிரி.
விவரங்களுக்கு நன்றி ராஜ்குமார்.